பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்எஸ்சி முடித்தவருக்கு வேலை அழைக்கும் HCL. November 1இல் பெங்களூருவில் இன்டர்வியூ. பெங்களூருவில் செயல்பட்டு வரும் HCL ID நிறுவனத்திலிருந்து புதிய வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த பணிக்காக இன்டர்வியூ நவம்பர் 1ஆம் தேதி பெங்களூர் நடைபெறவுள்ளது. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பம் செய்து நவம்பர் 1ஆம் தேதி நடக்க இருக்கும் இன்டர்வியூவில் பங்கேற்கலாம். நம் நாட்டின் முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக HCL செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் 60க்கும் அதிகமான நாடுகளில் மொத்தம் 2.2 லட்சம் ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. நம் நாட்டில் உள்ள பெங்களூர், சென்னை உட்பட்ட பல்வேறு இடங்களில் HCL அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் HCL ID நிறுவனத்தில் தற்போது டெலிகாம் கஸ்டமர் சக்சஸ் மேனேஜர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த பணி என்பது associate manager GSC global success team என்ற அடிப்படையில் இருக்கும். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்கள் டெலிகாம் டொமைனில் கஸ்டமர் சக்சஸ், ஆபரேஷன் எக்ஸலன்ஸ் மற்றும் அக்கவுண்ட் growth உள்ளிட்டவற்றின் ஸ்ட்ராட்டஜிக் லீடர்ஷிப் முறையில் இருக்கும். அதன்படி பிடெக், பிஇ அல்லது எம்பிஏ, எம்எஸ்சி ஐடி, எம்சிஏ படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். குறிப்பாக அனைவரும் டெலிகாம் அல்லது நெட்வொர்க்கிங் டொமைனில் அனுபவம் கொண்டிருப்பதோடு ITPL certificate வைத்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக சம்பந்தப்பட்ட பிரிவில் குறைந்தபட்சமாக 7 ஆண்டுகள் முதல் அதிகபட்சமாக 15 ஆண்டுகள் வரை அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கான சம்பளம் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படும். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் பெங்களூரில் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த பணிக்கான இன்டர்வியூ நவம்பர் 1ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெறவுள்ளது. இன்டர்வியூ பங்கேற்க விரும்புவோர் அன்றைய தினம் 8 4 Unit B, ITPL Aviator Building, Whitefield Main Road, SC, Bengaluru, Karnataka 560066 என்ற முகவரிக்கு செல்ல வேண்டும். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் வழியாக விண்ணப்பம் செய்து இன்டர்வியூவுக்கு தேவையான சான்றிதழ்களை செல்லவும்.